வேன் உள்ளதான், அந்த பஸ்ஸுக்குள்ளே தான் இருக்கணும். ஏகப்பட்ட நிபந்தனைகள், இருபத்தி மூணு நிபந்தனைகள்.
ஆமா.
கையெல்லாம் காட்டக்கூடாது, கையை உயர்த்தக்கூடாதுன்றாங்க. கையை உயர்த்தாமல் எப்படி பேச முடியும்னு தெரியல. அப்புறம் வாயை திறக்காமல் பேசணும்னு கூட நாளைக்கு நிபந்தனைகள் விதிக்கப்படலாம். ஒரு நாள் வர்றது பிரச்சாரத்துக்கு, அப்புறம் ஒரு வாரம் காணாமல் போகிறது, ஒரு மாதம் காணாமல் போகிறது இல்லாமல் தினமும் வரணும். வாரத்துக்கு ஒரு நாள் வராங்களா, ஒம்பது ரூபா வராங்களான்றது பிரச்சனை இல்லை, என்ன பேசுகிறாங்கன்றது தான் முக்கியம். காவல்துறை அனுமதி கொடுக்க தயங்குறதுலையோ மறுக்கிறதுலையோ நியாயம் இருக்கிறது. இப்போ அது காந்தி மார்க்கெட்டுன்னா அது வந்து எனக்கு தெரிஞ்ச திருச்சியில் ரொம்ப மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள ஒரு இடம். நீ காலைல பத்து மணிக்கு போய் அங்கே வேனை வச்சுட்டு நிற்கிறேன்னா அங்கே வந்து போக வரவெல்லாம் பாதிப்பாங்கன்னா அங்கே சிக்கல் வருது. ரொம்ப நெருக்கடியான ஒரு இடத்துல வந்து மக்கள் கூடுற இடத்துல அனுமதி கொடுக்கலன்னா அது நியாயம். ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க நீங்க இடம் சொல்லுங்க, ஒரு முப்பது இடத்த நாங்க தேர்ந்தெடுத்து கொடுத்தோம், அல்லது நீங்க ஒரு லிஸ்ட் வச்சிருப்பீங்கல்ல காவல்துறையில, அதுல நீங்க ஒரு இடம் சொல்லுங்கன்னா அது சொல்ல மாட்டேன்னு என்ன அர்த்தம்? அவர் மக்களோட இது வரைக்கும் எங்க வந்து பழகினார்? அவரு பேசினாரு, மக்கள் கேட்டாங்க. மன் கி பாத், மனதின் குரல், மோடி பேசுறாரு. மக்களை பார்த்து விஜய் பேசுகிறார், மக்களுடன் பேசல. மக்களுடன் பேசுறாருன்னா மக்களும் அவர்கிட்ட பேசணும். சினிமாக்காரன், எழுத்தாளர், விஞ்ஞானி, அரசு ஊழியர்கள், மருத்துவர்கள், விஞ்ஞானிகள், பொறியியல் வல்லுநர்கள், வழக்கறிஞர்கள், நீதிபதிகள், தெருவில் பிச்சை எடுத்துட்டு போறவன், எல்லாரோடையும் உனக்கு உறவு உரையாடல் இருக்கணும். இன்னும் பணி இருக்கு, ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு அவருக்கு பெரிய ஆதரவு இருக்கு. திமுக, அண்ணா திமுக ரெண்டு பேரும் விஜய் வருகையால நடுங்கி போயிருக்காங்க. குறிப்பா திமுக பெரும் கவலையில் இருக்கிறது என்பது சத்தியம். ஆனா இதால மட்டுமே நீங்க ஜெயிச்சிட முடியாது.
போராட்டங்களுக்கு ஏன் விஜய் போகவில்லை என்ற கேள்விக்கு கூட்டம் கூடிடும் என்று அந்த இடத்தை டைவர்ட் செய்யும் விஜய் இப்பொழுது கூட்டத்தை வைத்து காவல்துறையை பயமுறுத்துகிறாரா என்ற கேள்வி.
எது செஞ்சாலும் தப்பு, உங்களுக்கு பிரச்சனை தானே. விஜய் என்ன செஞ்சாலும் உங்களுக்கு தப்பு, அவர் எது பேசினாலும் உங்களுக்கு பிரச்சனை, என்ன செஞ்சாலும் தப்பு. ஸ்டாலினும் அச்சத்தில் இருக்கிறார், எடப்பாடியும் அச்சத்தில் இருக்கிறார். ரெண்டு பேரும் கவலை கொண்டிருக்கிறார்கள் விஜய் ஃபேக்டரால. அதனால விஜயை வந்து அவங்க ரெண்டு பேருமே எதிர்கட்சி தலைவராகட்டும் முதலமைச்சராகட்டும் குறைச்சி அவங்க மதிப்பிடவில்லை.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ராபின் சார், நன்றாக இருக்கிறேன் சார்.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், விஜயினுடைய சுற்றுப்பயணம் தமிழ்நாட்டு அரசியல்ல எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது?
முக்கியமான நிகழ்வு தான் சார். இப்போ இது வரைக்கும் அவர் ரெண்டு முறை வந்து மாநாடுகளில் பேசினார்.
ம்
அக்டோபர் இருபத்தி நாலு, ஆகஸ்ட் இருபத்தஞ்சு, ஒன்பது மாத இடைவெளியில் ரெண்டு மாநாடுகள் பேசினார். நடுப்புற அந்த இரண்டு மாநாடுகளுக்கு நடுப்புற மூன்று முறை தான் அவர் பொதுவெளியில் வந்தார். விகடனுடைய புத்தக வெளியீட்டு விழா, அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா, அப்புறம் பரந்தூர் விவகாரம், அதன் பிறகு வந்து கஸ்டோடியல் டெத்து, காவல்துறை மரணங்கள் சம்மந்தப்பட்ட அந்த விவகாரத்திற்காக வெளியில் வந்தார். இதெல்லாம் ஒரு வகையில் சேர்த்தா இப்போ போக போகிறது ஆக்சுவலாக வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கான ஒரு இதுவாகத்தான் நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம்
ஆக்சுவலி கேம்பெயினுக்கு போகிறாரு அவர். இப்போ தேர்தல் எங்கேயோ கிடக்குது.
ம்.
தமிழ்நாடு அரசியலில் ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம் என்னென்னா, சுதந்திர இந்திய வரலாறுல இல்லாத அளவுக்கு தமிழ்நாடு அரசியலில் தேர்தல்களுக்கு ஓராண்டு முன்பே எல்லா கட்சியும் கிட்டத்தட்ட பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்டாலின் ஆரம்பித்து வச்சார், உங்களுடன் ஒருவன் ஸ்டாலினும் உங்களுடன் ஒருவன் எது ஒன்று. அவனை அடுத்த கட்டத்துக்கு இவர் போனார். நம்முடைய எடப்பாடியார் வந்து பிரச்சாரத்தை ஆரம்பித்தார். நூறு நாளாக நூறு தொகுதி மூணு மாதமாக பண்ணிகிட்டு இருக்காரு.
ம். ஆமா.
இப்போ அடுத்து புதிய வரவாக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் போகிறார். அவர் என்ன பேசுகிறாருன்னு பார்க்கணும். முதல் மூணு மாவட்டங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை தான் பிரச்சாரத்துக்கு வரேன்றாரு.
ஆமா.
வேன் உள்ளதான், அந்த பஸ்ஸுக்குள்ளே தான் இருக்கணும். ஏகப்பட்ட நிபந்தனைகள், இருபத்தி மூணு நிபந்தனைகள்.
ஆமா.
கையெல்லாம் காட்டக்கூடாது, கையை உயர்த்தக்கூடாதுன்றாங்க. கையை உயர்த்தாமல் எப்படி பேச முடியும்னு தெரியல. அப்புறம் வாயை திறக்காமல் பேசணும்னு கூட நாளைக்கு நிபந்தனைகள் விதிக்கப்படலாம். அந்த அற்புதங்கள் கூட தமிழ்நாட்டில் நிகழும். திருமா கூட வந்து இந்த நிபந்தனைகளை கண்டனம் தெரிவித்து அறிக்கை கொடுத்துருக்காரு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்படிலாம் ஒரு அரசியல் கட்சிக்கு நிபந்தனை விதிக்கூடாது, அப்புறம் இருபது நிமிஷம் தான் பேசணும், அப்படிலாம் ஒரு கட்சி தலைவருக்கு வந்து நீ நிபந்தனைலாம் விதிக்க முடியாது.
ம். ம்.
ஆனால் அதையும் விதிக்கிறாங்க. இப்போ எடப்பாடி மூணு மாதமாக போயிட்டுருக்காரு, அவருக்கு இந்த மாதிரி எந்த நிபந்தனையும் விதிக்கப்படலை, இவ்வளோ கட்டுப்பாடுகள் இல்லை. எடப்பாடியோ அதிமுகவோ கூட வந்து எங்கேயுமே வந்து காவல்துறை வந்து எங்களுக்கு இந்த கட்டுப்பாடுகளை விதிக்குதுன்னு ஒரு இடத்துல கூட அவங்க புகார் தெரிவிக்கவில்லை. அரசாங்கத்தை குறை சொல்கிறாங்களே ஒழியா எடப்பாடி வந்து தன்னுடைய பிரச்சாரத்துக்கு காவல்துறை முட்டுக்கட்டை போட்டது என்று ஒரு இடத்துல கூட அவரோ கட்சிக்காரர்களோ சொல்லலை.
ம்.
ஆனால் விஜய் விஷயத்தில் தொடர்ந்து கவர்மெண்ட் போலீஸ் அதை செஞ்சுக்கிட்டே இருக்குது. இது ரொம்ப அவலமானது. ஜனநாயகத்துக்கு இதெல்லாம் வந்து கேடு தான். உங்களுக்கு வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவரை இருபது நிமிஷம் பேசணும், கையை தூக்கக்கூடாது, காலை தூக்கக்கூடாது, பஸ்ஸை விட்டு வெளில வரக்கூடாதுன்றதெல்லாம் ரொம்ப அவலமானது. இது ஏன் நடக்குதுன்னா திமுக அஞ்சுகிறது, விஜயை பார்த்து அஞ்சுகிறது என்பதற்கு இது ஒரு சரியான உதாரணம். இது இப்படிலாம் ஒரு கட்சியை நீங்கள் அடக்கிட முடியாது. ஒரு பந்து அடிக்க அடிக்க எழும்போம். இந்த எடப்பாடிக்கு ஒரு நியாயம், விஜய்க்கு ஒரு நியாயமா?
ம்.
ரோட் ஷோ போகக்கூடாதுன்றீங்க. ஏன் ஸ்டாலின் போகிறாரு, உதயநிதி போகிறாரு ரோட் ஷோ? அப்போ அவங்களெல்லாம் ரோட் ஷோ அலோவ் பண்ணுவீங்க, விஜய் அலோவ் பண்ண மாட்டீங்களா? இது எந்த விதத்தில் நியாயம்?
ம்.
இதை மக்கள் கேட்பாங்க இல்லை.
ஓகே.
நீங்கள் அடக்க அடக்க இவர்கள் எழும்பி வருவார்கள். அதுதான் பந்து அடிக்க அடிக்க தான் மேலே எழும்பும். எப்பயுமே அதிகாரத்தில் இருக்கவங்களுக்கு கவர்ச்சிகரமான தலைவர்கள் தங்களை சேலஞ்சு பண்ண வந்தால் அவங்க இப்படித்தான் செயல்படுவாங்க. இது ஒன்றும் புதுசு இல்லை. இதை ஒரு வாய்ப்பாக விஜய் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அவரும் தன் போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு நாள் வரது பிரச்சாரத்துக்கு அப்புறம் ஒரு வாரம் காணாமல் போகிறது, ஒரு மாதம் காணாமல் போகிறது இல்லாமல் தினமும் வரணும். ஆனால் இப்போ இந்த வார வாரம் பிரச்சாரன்றது எனக்கு தெரிஞ்சு அது ஓகே தான். ஏன்னா வார இறுதி நாட்களில் பண்ணுறதுன்றது மற்ற நாட்களில் மக்களுடைய நடமாட்டம் பாதிக்கப்படுன்றாங்க. அவங்க வந்து டிசம்பர் வரைக்கும் தானே, ஜனவரிலேருந்து ரெகுலர் பிரச்சாரம் போக போகிறாங்க.
ஓகே.
ஸோ வார சனிக்கிழமை மட்டும் பிரச்சாரம் என்பதில் அது எனக்கு அதில் ஒன்றும் தவறு இருப்பதாக படலை. ஒரு செல்வாக்கு மிக்க கவர்ச்சிகரமான ஒரு அர நடிகர், அரசியல் கட்சி தலைவர், அவருடைய பார்ப்பதற்காக மக்கள் முண்டி அடித்து கொண்டு வரும்போது ஏற்படக்கூடிய போக்குவரத்து நெரிசல்களிலிருந்து தவிர்ப்பதற்காக கூட அதை அவர் செய்திருக்கலாம். வாரத்துக்கு ஒரு நாள் வராங்களா, ஒம்பது ரூபா வராங்களான்றது பிரச்சனை இல்லை. என்ன பேசுகிறாங்கன்றது தான் முக்கியம்.
ம்.
அவர் பேசுவதை வைத்து நாம் அடுத்த கட்டமாக அவர் மீதான விமர்சனங்களை வைத்துக் கொள்ளலாம்.
சார், காவல்துறை மீது வந்து குற்றம் சாட்டுறாங்க தவெகவினர், எங்களுக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டுறாங்க. ஆனால் காவல்துறை நிர்வாகிகள் வந்து மெத்தன போக்காக காட்டுறாங்க, கவனக்குறைவாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. குற்றம் சாட்டப்பட்டது உண்மையா இல்லை கவனக்குறைவா?
இல்லைங்க, இப்போ மக்கள் நடமாட்டம் அதிகமாக கூடக்கூடிய இடத்துல பிரச்சாரத்தை கொண்டு வந்து பண்ணுறாங்கன்னா காவல்துறை அனுமதி கொடுக்க தயங்குறதுலையோ மறுக்கிறதுலையோ நியாயம் இருக்கிறது.
ஓகே.
இப்போ அது காந்தி மார்க்கெட்டுன்னா அது வந்து எனக்கு தெரிஞ்ச திருச்சியில் ரொம்ப மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள ஒரு இடம்.
ம்.
நீ காலைல பத்து மணிக்கு போய் அங்கே வேனை வச்சுட்டு நிற்கிறேன்னா அங்கே வந்து போக வரவங்கலாம் பாதிப்பாங்கன்னா அங்கே சிக்கல் வருது.
ம். ம்.
அந்த அது அதை நான் ஒத்துக்கிறேன், அது காவல்துறையோட அந்த கருத்து நியாயமானது தான் அது. ஆனால் நீங்கள் இதன் பெயரால் வந்து மற்றவங்களுக்கு விதிக்காத கட்டுப்பாடு, இப்போ கையை தூக்கக்கூடாதுன்னு எதுக்கு நீங்கள் விதிக்கிறீங்க? அப்போ இருபது நிமிஷம் பேசணும்னா சொல்கிறது உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? இந்த மாதிரியான நிபந்தனைகள் நீதிமன்றங்களுக்கு போனால் என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் தான் குட்டுப்படுவீர்கள். சரி, இதே காலகட்டத்தில் கடந்த மூன்று மாதங்களாக பிரதான எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கிட்டத்தட்ட நூறு தொகுதிகளில் பிரச்சாரத்துக்கு போயிருக்கார்.
ம்.
அவருக்கு இந்த மாதிரி ஒரு நிபந்தனை கூட நீங்கள் விதிக்கல, அவருக்கு எந்த இடையூறும் ஏற்படுத்தலை. அதுக்கு சரியான உதாரணம், அவரே உங்க மேல ஒரு குற்றச்சாட்டை வைக்கல, அவர் கட்சி உங்க மேல குற்றச்சாட்டை வைக்கல. ஸ்டாலினை தான் எடப்பாடி எடப்பாடி ஸ்டாலினை தான் விமர்சிக்கிறாரு ஒழிய போலீஸை விமர்சிக்கல. இங்க பிரச்சனை போலீஸோட மட்டுமே உங்களுக்கு வருதுன்னா அப்போ அவங்க பக்கம் தவெக பக்கம் சொல்றது, அவங்க விஜய் கட்சி சொல்றதுல தான் நியாயம் இருக்க முடியும்.
ம்.
நீங்க ரொம்ப நெருக்கடியான ஒரு இடத்துல வந்து மக்கள் கூடுற இடத்துல அனுமதி கொடுக்கலன்னா அது நியாயம்.
ம்.
ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க நீங்க இடம் சொல்லுங்க, ஒரு முப்பது இடத்த நாங்க தேர்ந்தெடுத்து கொடுத்தோம், அல்லது நீங்க ஒரு லிஸ்ட் வச்சிருப்பீங்கல்ல காவல்துறையில, அதுல நீங்க ஒரு இடம் சொல்லுங்கன்னா அது சொல்ல மாட்டேன்னு என்ன அர்த்தம் நீங்க?
ம்.
ஆகவே இதை பாருங்க, ஒரு ஜனநாயக நாட்டில் பிரச்சாரம் பண்றதுக்கு எல்லாருக்கும் உரிமை உண்டு.
ஓகே.
எடப்பாடிக்கு ஒரு நியாயம், விஜய்க்கு ஒரு நியாயம் கிடையாது. இது வந்து எப்பயுமே விஜய் கட்சிக்காரர்களை ஒரு பதட்டத்தில் வச்சிருக்கணும், ஒரு நிச்சயமற்ற தன்மையில வச்சிருக்கணும்னு இந்த கவர்மெண்ட் விரும்புது. இதெல்லாம் ரொம்ப அற்பத்தனமான அணுகுமுறைங்க. எழுபத்தி ரெண்டுல எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சப்ப எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தாறில் கருணாநிதி கவர்மெண்ட் டிஸ்மிஸ் ஆகிற வரைக்கும், அது பிறகு ஒன் இயர் பிரசிடென்ட் ரூலில் அந்த அந்த கட்டுப்பாடுகள் தளர்ந்தது. அந்த நான்கு ஆண்டுகள் திமுக அரசு அன்னைக்கு கருணாநிதி அரசு என்ன செய்ததோ அதை தான் இன்னைக்கு ஸ்டாலின் கவர்மெண்ட்டு விஜய்க்கு செய்யுது.
ஓகே.
எம்ஜிஆர் வளர்ந்தார், விஜய் வளருவாரா இல்லையா என்பது நமக்கு தேர்தலில் தெரியும்.
ம்.
எம்ஜிஆர், நானும் விஜய் எம்ஜிஆராக சொல்லலை, பட் நீங்கள் யாரையாவது அடக்குறீங்கன்னா அவங்க வளருவாங்க, அதை புரிஞ்சுக்கணும்.
ஓகே. தவெக தேர்தலுக்காக மட்டுமே ஆரம்பிக்கப்பட்ட கட்சி போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்காங்க. அதுவும் அவங்க சொல்றதும் அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு சொல்லிட்டு இப்போ மக்கள் பிரச்சனைகளை அணுகாம சுற்றுப்பயணத்திற்கு வரும் தவெக, இது சரியான அரசியல் போக்கா அப்படின்ற ஒரு கேள்வி.
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. நீங்கள் எழுப்பின கேள்வி ரொம்ப நியாயமான கேள்வி. உங்கள் கேள்வி ரொம்ப ரொம்ப நியாயமானது ராபின்சன். இந்த கருத்து பலருக்கும் இருக்கிறது.
ம்.
சார், ஒரு அரசியல் கட்சின்றது இருபத்தி நாலு மணி நேரம் முப்பத்தா முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் மக்களுக்காக இயங்கணும், உழைக்கணும். வெறும் தேர்தலுக்கு மட்டும் வந்துட்டு போகுதுன்னா அது அரசியல் கட்சியே கிடையாது. அதனால தான் ரஜினிகாந்த் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அரசியலுக்கு வரேன் வரலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் ஒரு கருத்து சொன்னார். இந்த இந்த வட்ட செயலாளர் மாநில செயலாளர்லாம் இருக்கக்கூடாது, இந்த அமைப்புகளெல்லாம் கலைச்சிடுங்கன்னார்.
ம். ம்.
புரியுதா?
ம்.
ஞாபகம் இருக்குல்ல?
ம்.
அதுக்கு பிறகு ஒரு அரசியலுக்கு வராமல் போனார், அது ஒரு விஷயம். அப்பயே அது கடும் விமர்சனத்துக்கு உண்டானது உள்ளானது. அரசியலை பற்ற புரிதலே ரஜினிகாந்துக்கு இல்லை. ஏன்னா ஒரு அரசியல் கட்சி என்பது ஒரு வட்ட செயலாளர் என்பவர் தேர்தல் நேரத்தில் மட்டும் செயல்பட மாட்டார். அவர் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படுவார்.
ம்.
மக்கள் பிரச்சனைகள் இன்றைக்கி இங்கே ஒரு சிவில் இஷ்யூ, ஒரு சிவிக் இஷ்யூ வருது, ஒரு சுகாதார பிரச்சனை வருது, ரோடு பிரச்சனை, காவா அடைச்சி வச்சு தண்ணி வரல, லைட் எரியல, கொசு தொல்லை, அல்லது வேறு உபாதைகள் இங்கே வருது, குப்பையை கொண்டு வந்து இங்கே கொட்டுறோம், அல்லது வந்து வனவிலங்குகளால் பிரச்சனை வருது அப்படின்லாம் வரும்போது மக்களுக்காக முன்னாடி நின்று போராடுறது அரசியல் கட்சிகள் தான் போராடும். அதிகாரிகள் அதுக்கு பிறகு தான் வருவாங்க. அரசியல்னா என்னன்ற புரிதலே இல்லாமல் ரஜினிகாந்த் சொன்ன வார்த்தை தான் வட்ட செயலாளர், பகுதி செயலாளர் இதெல்லாம் கலைச்சிடணும்னு. கட்சி அமைப்புகளை கலைக்கணுன்ற வார்த்தை ஒருத்தர் வாயிலேருந்து வருதுன்னா அவரோட புரிதல் எவ்வளோ மோசமாக இருந்திருக்கும்.
ம்.
இப்போ விஜய் கட்சியில் இருக்க சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் மக்களோட இது வரைக்கும் எங்கே வந்து பழகினார்? அவர் பேசினாரு, மக்கள் கேட்டாங்க. மன் கி பாத், மனதின் குரல், மோடி பேசுகிறார்.
ம்.
மக்களை பார்த்து விஜய் பேசுகிறார், மக்களுடன் பேசல. மக்களுடன் பேசுறாருன்னா மக்களும் அவர்கிட்ட பேசணும். இருவழி பாதையாக உறவுகள் இருந்தால் தான் அது ஆரோக்கியமானது. நட்புலையும் குடும்ப உறவிலையும் அலுவலக உறவுகளையும் எந்த உறவிலுமே நீங்கள் யாருடன் உறவு கொள்கிறீர்களோ, தனிநபர்களுடனோ அல்லது ஒரு குழுவுடனோ, அது இருவழி பாதையாக இருக்க வேண்டும்.
ம்.
நீங்களும் பேச வேண்டும், அவரோ அவர்களோ உங்களுடன் அவர்களும் பேச வேண்டும்.
ம்.
அவர் மட்டும் பேசுவார், நான் கேட்டு பண்ணேன், அது அரசியல் அது விளங்குமா?
ஓகே.
நீங்கள் டயலாக் எங்கே இருக்குது? டயலாக்ன்றது என்ன? விவாதம், உரையாடல்.
ம்.
டயலாக்ன்றது உரையாடல். உரையாடல்ன்றது ரெண்டு தரப்பும் இருக்கணுங்க. ஜனநாயகம் என்பது என்ன? டயலாக், கண்டினியூஸ் டயலாக், தொடர் உரையாடல். எல்லாரோடையும் நீ உரையாடணும். நல்லவன், கெட்டவன், மொன்ன மாதிரி முடிச்சவைக்கு, கீழான தொழில் பண்ணுறவன், உயர்ந்த தொழில் பண்ணுறவன், பெரிய இடத்துல இருக்கவன், சின்ன இடத்துல இருக்கவன், அன்னாடங்காட்சி, படித்தவன், படிக்காதவன், சினிமாக்காரன், எழுத்தாளர், விஞ்ஞானி, அரசு ஊழியர்கள், மருத்துவர்கள், விஞ்ஞானிகள், பொறியியல் வல்லுநர்கள், வழக்கறிஞர்கள், நீதிபதிகள், தெருவில் பிச்சை எடுத்துகிட்டு போகிறவன், எல்லாரோடையும் உனக்கு உறவு உரையாடல் இருக்கணும். சரியான உதாரணம் கலைஞர் கருணாநிதி.
ம்.
அவர் எல்லாரோடையும் உரையாடுவார். எப்பயுமே அந்த உரையாடலை வச்சிருந்தார். அவர் உயிர் துடிப்புடன் வச்சிருந்தார்.
ம்.
அதனால தான் அவர் ஒரு பெரிய தலைவராக வர முடிஞ்சுது. அவ்வளோ பெரிய ஸ்தாபனத்தை கட்டமைச்சார். இன்றைக்கி திமுக வந்து நல்லா வந்து வளம் கொழிக்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்னா அது அவரோட சேர்த்து வச்ச சொத்துன்னு நான் சொல்லும்போது அண்ணா அறிவாலயமோ கலைஞர் டிவியோ அறக்கட்டளைகளில் இருக்க லட்சக்கணக்கான கோடி பணமோ அது மட்டும் இல்லை, அது இருக்குது. அது மட்டும் இல்லை, பொலிட்டிக்கல் கேபிட்டல், அரசியல் முதலீடுன்னுவாங்கல்ல, வாக்கு வங்கி, பலதரப்பட்ட மக்களுடன் அவர்களுக்கு இருக்கக்கூடிய திமுக இன்றைய தலைமைக்கு இருக்கக்கூடிய நெருக்கம், இதெல்லாம் யார் உருவாக்குனது? கருணாநிதி உருவா கலைஞர் உருவாக்குனது. ஒரு அரசியல் கட்சி என்பது எப்படி இருக்கணுன்றதுக்கு திமுக தான் உதாரணம்.
ம்.
அதே மாதிரி ஒரு அரசியல் கட்சி அலுவலகத்தை நீ எங்கே கொண்டு போய் வச்சுருக்க? பனையூரில் வச்சுருக்க. சிட்டிலேருந்து ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி. சிட்டி நடுப்புற ஒரு ஒரு ரெண்டுலேருந்து மூணு லட்ச ரூபாய் கொடுத்தா ஒரு வா ஒரு பங்களா வாடகை எத்தனை நாள் நடத்த முடியாதா?
ஓகே.
அரசியல் கட்சி அலுவலகன்றது இருபத்தி நாலு மணி நேரமும் திறந்துருக்கணும். அண்ணா அறிவாலயத்தின் கதவுகள் மூடப்பட்டதே இல்லை.
ம்.
இருபத்தி நாலு மணி நேரமும் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் மூடவே மாட்டான் கதவை, தெரியல.
ம். ம்.
பாதிக்கப்பட்டவன் யார் வேணால் போய் பேசலாம், அதிகாரத்தில் இருந்தாலும் இல்லாட்டி.
ஓகே.
அப்போ உன் கண்ணு முன்னால் திமுக காரன் இவ்வளோ இம்சை கொடுக்குறான், போலீஸ் இவ்வளோ அடக்குமுறை பண்ணுதுன்னெலாம் நீங்கள் பேசுகிறீங்களா, உன் எதிரிகிட்டேருந்து நீ கற்றுக்கலாம். திமுக ஒன்றும் இப்படி வந்து இல்லை, எடுத்தடுப்புலேயே இந்த வசதியான இடத்துக்கு அவங்க ஆரம்ப கட்டத்தில் அவங்க காங்கிரஸோட அடக்குமுறைகளை ஏ சமாளித்து தான் வந்தாங்க.
ம்.
அதுக்கு பிறகு பதிமூணு வருஷம் எம்ஜிஆர் ஆட்சி, ஜெயலலிதாவோட பத்தொம்போது ஆண்டு கால ஆட்சி, எல்லாத்திலையும் பதினைந்து ஆண்டு கால ஆட்சியில் அவங்களும் இந்த அடக்குமுறைகளை சந்தித்து தான் வந்தாங்க. அப்போ உன் எதிரிகிட்டேருந்து நீ கற்றுக்கலாம். கற்றுக்கவே தயாராக இல்லைன்னு என்ன அர்த்தம்? எனக்கு சரியான பாயிண்ட்டு. தேர்தலை மனசில் மட்டும்தான் இந்த கட்சி வருதுன்னா என்ன சொல்கிறதுக்கு இருக்குது? நம்ம பல விஷயங்கள் அவர் கருத்து, அவர் ப்ரெஸ் மீட் ஒன்று கூட பண்ணுறதில்ல.
ம்.
ஒரு ப்ரெஸ் மீட் கூட நீ பண்ணலன்னு என்ன லீடர்? இதை நம்மளும் பல தடவை சொல்லிட்டோம். அவங்க கேட்குறதாவே இல்லை. பல விஷயங்கள் உங்கள் கருத்து என்னன்னு தெரியாது.
ம்.
எலெக்ஷன் எங்கேயோ கிடக்குது, இப்போ பிரச்சாரத்துக்கு போகிறீங்க, நல்லது தான். அது ஒரு வழி பாதையாக தானே இருக்க போகுது. நீங்கள் மேடையில் ப பஸ்ஸில் உட்காந்துட்டு பேச போகிறீங்க, இல்லை நாளைக்கு மேடையில் ஏறி பேச போகிறீங்க. நீங்கள் பேசுகிறீங்க, கீழே இருக்கவன் எப்போ உங்க கூட பேசுறது? ஒவ்வொருத்தரும் பேச முடியாது. அதுக்கு தானே நீங்களும் நானும் இருக்கோம், அதுக்கு தானே மீடியா இருக்குது.
ம். ம்.
த்ரூ மீடியா தானே நீ பேச முடியும். மீடியாக்கிட்டே பேசலன்னா ஒரு உயர்ந்த கோபுரம் இருக்குல்ல, அது மேலே உட்காந்துன்னு இருக்கார் அவர், கால் வந்து மண்ணில் பதியல.
ம்.
அப்போ உங்களுக்கு வாக்களிக்கணும்னு வரக்கூடிய மக்களை நீங்கள் இன்னும் கன்வின்ஸ் பண்ணி உங்ககிட்ட கூட்டு வர்றதுன்றது இன்னும் பணி இருக்குது. ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்றைக்கி அவருக்கு பெரிய ஆதரவு இருக்குது. திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரும் விஜய் வருகையால் நடுங்கி போயிருக்காங்க. குறிப்பாக திமுக பெரும் கவலையில் இருக்கிறது என்பது சத்தியம். ஆனால் இதால் மட்டுமே நீங்கள் ஜெயிச்சிட முடியாது. இதோட அடுத்த கட்டம் என்ன? அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகணும்ல. உங்கள் ஆதரவை வாக்காளர் வாக்குகளாக எப்படி மாற்றப் போகிறீர்கள்? இன்றைய நிலவரம் ராபின்சன் விஜயால் தாங்க முடியாத அளவுக்கு அவருக்கு ஆதரவு இருக்கிறது, அது உண்மை. ஆனால் அடுத்த கட்டத்துக்கு அது போகலன்னா பிரயோஜனமே இல்லை. அதுக்கு என்ன கட்டமைப்புகளை ஏற்படுத்த போகிறீங்க நீங்கள்? என்ன சார், ஒருத்தன் ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒரு தடவை கூட மீடியா கிட்ட பேசணும்னா எப்படி சார் நியாயம் அது? ஏன்னா சிவில் சமூகத்தோடு நீ எப்படி பேசுவ? மீடியா மூலமாக தான் பேசுவ. ஒவ்வொருத்தங்கிட்டையும் போய் பேச முடியாது தனித்தனியாக. சோஷியல் மீடியாவில் நீங்கள் வந்து ட்விட்டரில் கேள்வி கேட்டு இந்த ட்விட்டர் ஸ்பேஸு அந்த மாதிரிலாம் போனால் கூட மீடியா கிட்ட பேசுறதுக்கான மாற்று அது கிடையாது. மீடியாவில் வந்து ஏடா கூடமாக கேள்வி கேட்பான், அதை சமாளிக்கணும். அது உங்களுக்கு தோதான மீடியா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இருக்கும், முதல்ல அவங்ககிட்ட பேசுங்க, அது ஒரு ட்ரைனிங் ஆகிடுங்க. தான் இன்னமும் ஒரு சினிமா நடிகர் என்று அவர் நினைத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் பேச தான் பேசக்கூடிய கூட்டம் வந்து ரசிகர் பட்டாளம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். தான் இன்னைக்கு சினிமாக்காரன் இல்லை, ஒரு அரசியல் கட்சி தலைவர். தான் பேசக்கூடிய கூட்டத்தில் ரசிகர்களை தாண்டி தான் படத்தை ஒரு படம் கூட தான் நடித்த ஒரு படத்தை கூட பார்க்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க, லட்சக்கணக்கில் இருக்காங்கன்ற புரிதல் அவருக்கு வேணும்.
ம்.
அவர் ரசிகர் பட்டாளத்தை நடத்துவது போல அரசியல் கட்சி தலைவராக வந்த பிறகு அவர் அவரை ஆதரிப்பவர்களை அவர் நடத்த முடியாது. அப்படி நான் நடத்த நினைச்சார்னா அவர் தோல்வி அடைவார்.
சார், இப்போ பத்திரிகையாளர்களை சந்திச்சா அது டூ வே கான்வர்சேஷனாக இருக்கும்னு எடுத்துக்கலாங்களா சார்?
ம் ஆமாம் சார், அதை தானே சார் நான் இவ்வளோ நேரம் சொல்கிறேன்.
ம்.
பத்திரிகைக்காரனோட நீ பேசுகிறேன்னா அது டூ வே கன்வர்சேஷன் தானே சார். அதைத்தானே நான் இவ்வளோ நேரமாக உங்களுக்கு சொல்கிறேன். மீடியாவை சந்திக்கிறதுல இருக்க மிகப்பெரிய பலமே வேற எப்பயுமே தெரியாத செய்திகள் உனக்கு அங்கே கிடைக்கும். உன்னோட ஆலோசகர்கள் போய் தான் சொல்லுவான்.
ம்.
நீ பேப்பரில் படிச்சிருந்தாலும் எல்லா செய்தியும் உன் காதுக்கு வராது. ஆனால் நீ மீடியா கிட்ட பேசும்போது நிறைய செய்திகள் உங்களுக்கு தெரியாத செய்திகள் உங்களுக்கு வரும்.
ஓகே.
உங்களோட நலன் கருதி நீங்கள் மீடியா கிட்ட பேசணும்.
ஓகே.
அது இல்லைன்னா தோத்துருவாங்க சார் அவங்க. அவங்க
இவர்கள் கொள்கை தலைவராக வைத்தவர்கள் எல்லாம் அப்படி வந்தவர்கள் தான்.
ஆமாங்க, எல்லாருமே மீடியா கிட்ட பேசியிருக்காங்களேங்க. இப்போ நீங்கள் வந்து நான் அஞ்சரை அம்மாலாம் அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது.
ம்.
To be frank, Velu Nachiyar அது ரொம்ப பெரிய வேற காலகட்டம்.
okay. ம். ம். ம்.
அவங்கள நம்ம இப்போ எடுத்துக்க முடியாது. எனக்கு உண்மையிலேயே அவங்கள பற்றி தெ எதுவுமே தெரியாது.
Okay.
To be frank with you, நான் நேர்மையாக சொல்லிடுறேன்.
Okay.
நான் அவர் அவங்கள கொள்கை தலைவராக ஏற்றிருக்காரு. மற்ற மூணு பேர் வந்து அம்பேத்கராக இருக்கட்டும், பெரியாராக இருக்கட்டும், காமராஜ், அவங்கெல்லாம் வந்து மீடியாவோட கண்டினியூஸ் டைலாக்ல இருந்தவங்க. தொடர்ந்து மீடியா கிட்ட பேசினவங்க அவங்க எல்லாருமே. அது இது இது இந்த இந்த புரிதல் உங்களுக்கு இருக்கணும்ல. அவங்க பேசுனாங்களோ இல்லையோ நீங்கள் பேசணும். நம்பர் ஒன், நீங்கள் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. அவங்க பேசினாங்க, எஸ் அவங்க பேசினாங்க, அதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு? நீங்கள் மோடி இல்லைங்க, மோடி மாதிரி மன் கி பாத் பண்ணிட்டு போயிட முடியாது. ஒரு மோடியையே இந்தியா தாங்க முடியல, இன்னொரு மோடியை தாங்குமா?
ம்.
மோடி மாதிரிலாம் இன்னொருத்தன் வர முடியாது. ஒன்றை போல் ஒன்று வர முடியாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்று தான், இன்னொன்று இன்னொன்று தான்.
ஓகே.
அதனால் முதலமைச்சர் ஆகணும்னு அவர் விரும்புகிறாரு, அதுக்கான தகுதியை வளர்த்துக்கணும் இல்லை. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போய் முதலமைச்சராக உட்காந்துட முடியும். இப்போ இந்த இடத்துக்கு வரத்துக்கு ஸ்டாலினுக்கு ஐம்பது வருஷம் ஆச்சு. ஸ்டாலினை பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஸ்டாலினோட உழைப்பு என்பது அசாத்தியமானது, அபாரமானது. நீங்கள் ரெண்டு வருஷம் கூட ஆகலையே முதலமைச்சர் ஆசைப்படுறது தப்பு இல்லை சார், தகுதிப்படுத்திக்கணும் இல்லை. சுற்றி இருக்கவன் போய் தான் சார் சொல்லுவான். வியூக வகுப்பாளர்லாம் ஒரு செட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுப்போம். நீங்கள் ரிப்போர்ட்டர்ஸோ மீடியா கிட்ட பேசலன்னா என்ன அர்த்தம்? மீடியா கிட்ட பேசணும், அப்புறம் வந்து வேறு எல்லாரோடையும் பேசணும். நான் அதைத்தான் சொன்னேன், எல்லாரோடும் உங்களுக்கு உரையாடல் இருக்கணும். நீங்கள் பேசிட்டு போய்ட்றது இல்லை. உரையாடல் இருவழிப்பாதை. டைலாகுன்னு தான் அந்த வார்த்தை சொன்னேன். டைலாகுன்றது உரையாடல், ஸ்பீச்சுன்றது நீ கொடுக்கறது. ஸ்பீச் கொடுத்துருந்துருக்காரு அவர், அது வேலைக்காகாது.
ம்.
டைலாக்கு வா, உரைய உரையாடலுக்கு வா.
சார், வியூக வகுப்பாளர்கள் சாட்டர்டே வீக்கெண்ட் அந்த சுற்றுப்பயணத்தை வச்சதுக்கான காரணம் சண்டே மண்டே போன்ற நாட்கள்லாம் வந்து நம்ம பேசுபொருளாக இருப்போம் ஊடகத்தில் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இது செய்யப்பட்டதுன்னு சொல்லிட்டு பல தகவல்கள்லாம் வெளியே வருது. எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லைங்க, அதுக்கு காரணம் இருக்கலாங்க. நான் இப்போ நீங்கள் சொல்கிற கா ரபின்சன் நீங்கள் சொல்கிற காரணத்தை நான் மறுக்கல. பட் எனக்கு என்னமோ இது தப்பாக படலை.
ம்.
எனக்கு இது கூட சரின்னு தான் படுது.
ம்.
ஏன்னா அவருக்கு ஒரு பெரிய அளவில் அவருக்கு ஒரு மக்கள் கூட்டம் கூடுது அவருக்கு, அதை நம்ம ஒத்துக்கணும்.
ஓகே. ம்.
அங்கே வந்து ஒரு லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வருது.
ம்.
சி இப்போ லா அண்ட் ஆர்டர் ஒரு பெரிய இஷ்யூ தாங்க. அவர் அவர் வரக்கூடிய இடங்கள்ல டிராஃபிக் பிளாக் ஆகுதுன்னா வந்து வேண்டாத மா மருமக கை பத்தா குத்தம் கால் பத்தா குத்தம்னு பேசுவாங்க.
ம்.
இப்போ ஸ்டாலின் வரும்போது டிராஃபிக் பிளாக் ஆகுதுன்னா பெருசாக மீடியா பேசாது. உதயநிதி வரும்போது பிளாக் ஆகுதுன்னா மீடியா பேசாது.
ம்.
ஆனால் விஜய் வரும்போது பிளாக் ஆகுதுன்னா அது பெருசாக தான் பேசுவாங்க.
ஓகே.
அது இயல்பு.
ம்.
நான் சொல்கிறது ஸ்டாலின் உதயநிதினா அவங்க பவரில் இருக்கிறதால சொல்கிறேன்.
ம்.
ஜெயலலிதா இருந்தால் ஜெயலலிதா, எக்ஸ் ஒய் இசட் இருந்தால் அவங்க எக்ஸ் ஒய்.
இப்போ அந்த மாதிரி வரும்போது மீடியா அட்டென்ஷன் பூரா விஜய் என்ன பேசினாரோ அதுலேருந்து மாறி அந்த டிராஃபிக் பிளாக்ஸில் போய் நிற்கும்.
ம்.
இவ்வளோ தூரம் வண்டிங்க நிற்குது அப்படின்னு போய் நிற்பாங்க உங்களுக்கு வந்து. அதை தவிர்ப்பதற்காக அவர் பேசியிருக்கலாம். இன்னொன்று ஸ்டாம்பீடு நெரிசல் வராமல் இருப்பதற்கு பேசியிருக்கலாம். இப்போ தானே வராரு. இப்போ நீங்கள் அவரை வந்து ஒரு அடிப்படையில் சினிமாக்காரர், கட்சி ஆரம்பித்து ஒன்றரை வருஷம் தான் ஆகுது. அவர்கிட்ட நீங்கள் வந்து ஒரு முதிர்ந்த அரசியல்வாதியிடம் எதிர்பார்க்கக்கூடிய மாதிரியான எதிர்பார்ப்புகள்லாம் வச்சுக்கூடாது. ஃபஸ்ட் டைம் வெளியில் வராரு, வார வாரம் ஒரு நாள் வர, அவர் எப்போ வரணும் எப்படி வரணுன்றது அவர் முடிவு.
ஓகே.
அதை ஏகடியம் பண்ணுறது நக்கல் பண்ணுறதுன்றது அற்ப புத்தி.
ஓகே. ம்.
அவர் என்ன பேசுகிறாருன்னு பாருன்ற நான். அவரை வந்து காய்தல் உரத்தில் இல்லாமல் நீ எடை போடு.
ம்.
தப்பு பண்ணால் தப்புன்னு சொல்லு, சரியாக பேசுனா சரியான்னு சொல்லு. வாரத்தில் ஒரு நாள் வந்தான்னா, ஏழு நாள் வந்தான்னா, ஏழு நாள் வந்தாலும் ஒரு நாள் வந்தாலும் என்ன பேச போகிறேன்றதான் முக்கியம்.
ஓகே.
அதனால் அதில் ஒன்றும் எனக்கு இருக்கிறத தப்பாக படலை. இன்னொன்று, எந்த அரசியல்வாதியுமே எது செஞ்சாலுமே ஊடக வெளிச்சத்தை மனசில் வச்சு தான் சொல்லுவாங்க. எப்பயுமே மீடியா மேலே ஒரு கண்ணு மகாத்மா காந்திக்கே இருந்ததுன்னு சொல்லுவாங்க. என்ன செஞ்சாலும் அந்த பப்ளிசிட்டி மீதான ஒரு பார்வை எல்லா தலைவர்களுக்குமே உண்டு.
ம்.
அது அது இல்லைன்னா அவன் தலைவனே கிடையாது.
ஓகே.
கலைஞராக இருக்கட்டும், ஜெயலலிதாவாக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும். ஏன் ஸ்டாலின் வந்து முழுக்க முழுக்க இன்றைக்கி விளம்பரத்தில் தான் ஸ்டாலினும் திமுக அரசோட வண்டியை ஓடுது. உங்களுக்கு வந்து எங்கே போனாலும் விளம்பரத்தை தானே அவங்க மூறிய குறியாக வைக்கிறாங்க.
ஓகே.
மருத்துவமனையில் போய் முதலமைச்சர் வேலை செஞ்சாருன்னு எதுக்கு வீடியோ போடுறாங்க? ஓரா ஒரு வார காலம் முதலமைச்சர் ஓய்வு எடுக்கிறதுல ஒரு தப்பும் கிடையாது.
ஓகே.
முதலமைச்சரோட உடல்நலம் ரொம்ப முக்கியம் மாநிலத்துக்கு. ஆனால் இவங்க என்ன வீடியோ போட்டாங்க? முதலமைச்சர் அங்கேருந்தே ஃபைல் பார்த்தாரு, காணொலி காட்சி மூலமாக பேசினாங்க. அது விளம்பரம் தானே. அது பண்ண வேண்டிய அவசியமே இல்லையா? ஓய்வு எடுக்கக்கூடிய முதலமைச்சர் எதுக்காக வேலை செய்யணும்? அவசியமே இல்லை. ஓய்வு எல்லா மனிதனுக்கும் தேவை. அந்த முதலமைச்சர் உடல்நலம் குன்றி இருக்கிறாருன்னா கண்டிப்பாக அவருக்கு ஓய்வு தேவை. ஏழு நாள் முதலமைச்சர் வேலை செய்யாமல் இருந்தால் அதில் யாருமே குறை காண போவது கிடையாது.
ம்.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? அவர் அன்றைக்கி வேலை செஞ்சாருன்னு வீடியோலாம் போட்டீங்க.
ம்.
அப்போ எல்லாருக்குமே பப்ளிசிட்டி மேலே தான் ஒரு ஆர்வம் இருக்குது. அப்போ அவர் சனிக்கிழமை பேசிட்டு அடுத்த மூணு நாள் அதை பேசப்படும் பொருளாக வைக்க போறாரு. அவன் வைக்கட்டும், என்ன தப்பு?
ம்.
என்ன பேசுகிறாருன்றது முக்கியம். ஒரு நாள் பேசுகிறாரா ஏழு நாள் பேசுகிறாரான்றது கிடையாது.
ஓகே. ஓகே. போராட்டங்களுக்கு ஏன் விஜய் போகவில்லை என்ற கேள்விக்கு கூட்டம் கூடிடும் என்று அந்த இடத்தை டைவர்ட் செய்யும் விஜய் இப்பொழுது கூட்டத்தை வைத்து காவல்துறையை பயமுறுத்துகிறாரா என்ற கேள்வி இருக்கு.
எது செஞ்சாலும் தப்பு. உங்களுக்கு பிரச்சனை தானே.
<laughs>
விஜய் என்ன செஞ்சாலும் உங்களுக்கு தப்பு. அவர் எது பேசினாலும் உங்களுக்கு பிரச்சனை, என்ன செஞ்சாலும் தப்பு. போராட்டங்களுக்கு அவர் போகலைன்றது ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு. அவர் பரந்தூரில் கூட வந்து வேனில் நின்றுட்டு அப்படியே பேசிட்டு அப்படியே போயிட்டார்.
ம்.
அங்கே கீழே இறங்கி நடக்க ஆரம்பிச்சிருந்தாருன்னா, அங்கே போய் வந்து அந்த போராட்ட குழுவோட உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் பேசி ஒரு டீ குடிச்சிட்டு போயிருந்தாருன்னா, ஏன் அதை செய்யலை அவர்?
ம்.
அந்த இடத்துல அவர்கிட்ட ஒரு பலவீனம் இருக்குது. போராட்டங்களில் வந்து அவர் வந்து கண்டிப்பாக போராட்டங்களில் வந்து அவர் வந்து பின்வாங்கி தான் இருக்கிறார்.
ம்.
இன்னைக்கு வராரு, இதை வரவேற்கணும்.
ஓகே.
அது ஏன் பண்ணல இதை ஏன் பண்ணலான்னு கேட்டுக்கிட்டு இருந்தால் ஓராயிரம் கேள்விகளை கேட்குறீங்களே, போய் உதயநிதியை கேளுங்க, ஸ்டாலினை கேளுங்க, மற்றவங்களை கேளுங்களேன், ஏன் கேட்க மாட்டேன்றீங்க?
ஓகே.
இப்போ தானே சார் வராரு அவர், புதுசாக வராரு சார் ஃபீல்டுக்கு. ஏங்க எவ்வளோ பேர் வந்தான் போனான் இந்தியா தமிழ்நாடு அரசியலில், புதுசாக ஒருத்தர் வராரு, வந்துட்டு போட்டுமே. என்ன அதுக்குள்ளே உலகத்தில் இருக்க எல்லா பிரச்சனைக்கும் அவர்கிட்ட போய் தீர்வு கேட்டுக்கிட்டு, காசா பிரச்சனையிலேருந்து காஷ்மீர் பிரச்சனையிலேருந்து எல்லா பிரச்சனைக்கும் நீங்கள் வந்து அவர்கிட்ட ட்ரம்ப் வரி விதிப்புலேருந்து எல்லா பிரச்சனைக்கும் அவருக்கு என்ன சர்வரோக நிவாரணியாக அவர் வந்து எவ்வளவோ நாடகம் நடந்தது, இப்போ ஒரு நாடகம் நடக்குது, நடக்க போகுது, அதை பார்த்து ரசியுங்கள்.
ஓகே.
ரொம்ப தீவிரமாலாம் இதை எடுத்துக்காதீங்க.
ஓகே. திமுகவிற்கு மாற்று தவெக தான் என்று சொல்ல விரும்புகிறீர்களா?
அப்படிலாம் சொல்ல முடியாது. அந்த இடத்துக்கு இன்னும் தவெக வரல. திமுகன்றது ஒரு ஆலமரம். திமுக மீது நமக்கு நிறைய விமர்சனங்கள் உண்டு. பட் திமுகவை நகர்த்திட்டு அந்த இடத்துல தவெக வளர்கிற அளவுக்கு இன்னும் அவங்க வளரல. நிர்வாகம் என்பது ரொம்ப ரொம்ப சிக்கலான ஒன்று.
ம்.
திமுகவுக்கு அதில் அனுபவம் உண்டு. அவங்க நிறைய தப்பு பண்ணுறாங்க, பட் நிர்வாகத்தை அவங்களால கொடுக்க முடியுது.
ம்.
என்ன பிரச்சனைங்க திமுக மேலே? நமக்கு இப்போ என்ன மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் கூச்ச நாச்சம் இல்லாத குடும்ப அரசியல். வெறும் முதலமைச்சர் குடும்பம் மட்டும் இல்லை, கீழே இருக்க மாவட்ட வட்டம் வரைக்கும் வந்துடுச்சு. அது வந்து முழுக்க முழுக்க குடும்பம் தான் திமுக வாழுது. ரெண்டாவது கூச்ச நாச்சம் இல்லாத குடும்ப அரசியல் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ல வெள்ளமாக ஓடுது லஞ்சம். இது ரெண்டை நீக்கிட்டு பார்த்தீங்கன்னா நிர்வாகத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. லஞ்சம் கூடங்க ஆல் இண்டியா ஃபினாமினாங்க. இந்தியாவிலேயே வந்து எல்லா மாநிலமும் ஊழலில் மூழ்கி முத்தெடுத்துக்கிட்டு தான் இருக்குது. இவங்களை மட்டும் திமுக மட்டும் எதுக்கு குறை சொல்லும்? பட் நிர்வாகத்தை பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு அந்த அனுபவம் இருக்குதுங்க. அது நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாதுங்க.
ஓகே.
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இன்னைக்கு விஜய்க்கு இல்லைங்க. நான் கேட்குறேங்க, தாவேக்கால விஜயை தவிர்த்து வேற யாருங்க இரண்டாம் கட்ட தலைவர் இருக்காங்க? யாராவது பேர் சொல்லுங்க.
புஸ்ஸி ஆனந்த்,
புசி, வேற
ஆதவர்ஜுன், நிர்மல்குமார்.
இவங்கெல்லாம் போனவங்கங்க, வியூக வகுப்பாளர்ன்ற கேட்டகரியில் போனவங்க.
ஓகே.
இவங்க இவங்களை வந்து நீங்கள் நிர்மல்லாம் அந்தந்த கட்சியிலேருந்து போனவருங்க.
ம்.
ஒரு பெயர் சொல்லக்கூடிய அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸாக யாருங்க இருக்காங்க? அதனால் அவங்க வரவே கூடாது. நான் அப்படி சொல்லலை. நான் நான் நிச்சயமாக வந்து அது அப்படி நான் சொல்லலை. ஜனநாயகத்தில் யார் வேணால் வரலாம்.
ம்.
திமுகவுக்கு மாற்று தாவேக்காவான்னீங்களா? அதை சொல்ல முடியாது.
ஓகே.
திமுகவுக்கு மாற்று தவெக இன்னமும் அவங்க உருவாகவில்லை. மேபி அவங்க செயல்பாடுகளால் அவங்க நிரூபிச்சாங்கன்னா சொல்லலாம். ஒழிய இன்றைய தேதியில் அவர் மதுரை மாநாட்டில் பேசினார்ல, திமுக வர்சஸ் தவெக தான், அது தப்பான வார்த்தை. என்னை பொறுத்த வரைக்கும் அது அவரு பாலிடிக்ஸ்க்கு அதை பேசுகிறாரு, அது அவர் உரிமை விஜய். இது நடைமுறை அது அல்ல.
ஓகே.
தற்பொழுதைய அரசியல் போட்டி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான், திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் கிடையாது. தவெக ஸ்பாயில்ஸ் போட்டால் வந்திருக்காங்க, டிஸ்ரப்டர். அவர் ஓட்டை உடைக்க போகிறாரு. ஓட்டை உடைக்கிறதுல யார் ஆத்தோட போக போகிறாங்க, யார் கரையேற போகிறாங்கன்றது இருபத்தாறு தேர்தல் முடிவு அன்னைக்கு தான் தெரியும்.
ஓகே. இபிஎஸ் அவர்கள் தவெக இந்த மாதிரி விஜய் சொன்னதற்கு அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, மற்றவர்கள் முதல்வராக ஆசைப்படலாமே ஒழிய அது நடக்காது என்ற ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார்.
அதிமுகவுக்கும் திமுக இடையில தான் போட்டி என்பது என்னை பொறுத்தவரையிலும் சரியான கருத்துன்னு தான் நான் பார்க்குறேன்.
ம்.
பட் ஆசைப்படக்கூடாதுன்றது தப்பு. யார் வேணால் ஆசைப்படலாம், தகுதி இருக்கான்றதான் கேள்வி. அது மக்கள் முடிவு பண்ணுவாங்க. களம் திமுக வர்சஸ் அதிமுகன்னு தான் இறுதியில் போய் முடியுமோன்னு எனக்கு தோணுது. விஜய் ஒரு டிஸ்ரப்டராக ஸ்பாய்லராக இருப்பார்.
ம்.
அதிமுகவை மொத்தமாக அழிச்செல்லாம் வந்து அந்த இடத்துல உட்கார முடியும்லாம் எனக்கு தோணலை. இப்போ இருக்கக்கூடிய அந்த ஒரு யூஃபோரியான்வாங்க, அந்த ஒரு மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு எதிர்பார்ப்பு என்பது தேர்தல் நெருங்க நெருங்க இருக்கும் எந்த அளவுக்கு என்பது நாம் கவனமாக பார்க்க வேண்டியது. கிட்ட நெருங்கும்போது திமுக அதிமுகன்னு வந்து தான் களம் நிற்கும் என்று தான் இப்பொழுதைக்கு எனக்கு தோன்றுகிறது. ஆகவே திமுக அதிமுக இடையில தான் போட்டி என்று எடப்பாடி சொன்னதை நான் ஒப்புக்கொள்கிறேன். பட் முதலமைச்சராக கனவு காணக்கூடாது என்று அவர் சொன்னது அது தவறு. இந்த சுதந்திர நாட்டில் யார் வேணால் முதலமைச்சராக கனவு கனவு காணலாம். தகுதிப்படுத்திக் கொள்ளுகிறார்களா இல்லையா என்பதுதான் கேள்வி.
இல்லை குறைத்து மதி மதிப்பிடுகிறாரா விஜயையோ seeman ஐயோ?
சார் நான் ஒன்று சொல்கிறேன் சார், கலைஞர் ஸ்டாலின் ஆகட்டும் எடப்பாடி ஆகட்டும் சார், இவங்க ரெண்டு பேருமே விஜயை குறைச்சி மதிப்பிடல. ரெண்டு பேரும் உள்ளுக்குள்ளே ஒரு அச்சத்தில் தான் இருக்காங்க. ஏன்னா விஜய் ரெண்டு பேர் ஓட்டையும் கணிசமாக உடைக்கிறார்.
ம். ம்.
ஸ்டாலினும் அச்சத்தில் இருக்கிறார், எடப்பாடியும் அச்சத்தில் இருக்கிறார். ரெண்டு பேரும் கவலை கொண்டிருக்கிறார்கள் விஜய் ஃபேக்டரால். அதனால் விஜயை வந்து அவங்க ரெண்டு பேருமே எதிர்கட்சி தலைவராகட்டும் முதலமைச்சராகட்டும் குறைச்சி அவங்க மதிப்பிடவில்லை. உள்ளுக்குள்ளே ரெண்டு பேரையும் அச்சமும் கிலியும் பிடித்து ஆட்டுகிறது. யார் ஓட்டவர் எப்படி உடைக்க போகிறாருன்னு தெரியல. ஆனால் வெளியில் ரெண்டு பேரும் அதை காமிச்சிக்க மாட்டாங்க.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி சார். மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி ராபின்சன், நன்றி நன்றி.